17ஆம் தேதி.
ஓகேயா?
ஆ, ரெடி.
வணக்கம். இன்னைக்கு 18/10/2025 மணி 8 மணி. திருமலைபுரம் அம்பேத்கர் தெருவில் நிற்க. இங்கே பாருங்க, 1 2 3. அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. பூரா இருட்டா கிடக்கு, பூரா இருட்டா கிடக்கு, பூரா இருட்டு போயா கிடக்கு. நைட்டுலாம் ஒரு டியூப் லைட் எரியல, ஒரு டியூப் லைட் எரியல. ஏற்கனவே 4 நாளைக்கு முன்னே இந்த தெருவில் பாம்புலாம் வந்துச்சு. நான் தான் ஃபாரஸ்ட் அதிகாரி வேல்ராஜ் சாருக்கு ஃபோன் பண்ணி பாம்பை பிடிச்சி கொடுத்துங்க.
ரெண்டு வீட்டு.
பாம்பை பிடிச்சேன். எப்படி போவாங்க அந்த தெருவில்? எப்படி போவாங்க? இவ்வளோ மக்களும் வந்து இருட்டுக்குள்ள.
நீங்க அப்படியே
இந்த போல பாருங்க, இந்த போல பாருங்க, லைட் எரியல.
இந்த போன்லலாம் லைட்டே லைட்டே இல்லை.
இதுக்கு கிழக்கு 5 6 போல் இருக்கு. இப்படி இருட்டுக்குள்ள புண்ணா பின்னாலேயே வயக்காடு. இப்போ பூச்சி பாம்புலாம் வர வாய்ப்பு நிறைய இருக்கு. அன்னைக்கு முந்த ஒரு 4 நாளைக்கு முன்னே தான் பிடிச்சேன். சொல்லுங்கம்மா, நீங்க
ஆமா,
ஆமா, ஒரு 4 நாள் இங்க வயசாளி நாங்க எங்க போவோம், கையை காமிச்சு
கிராம சபை நீங்க சொல்லுங்கம்மா, நீங்க சொல்லுங்கம்மா.
நாங்கள்
சொல்லு.
கிராம சபை கூட்டத்திலையும் போய் எங்களுக்கு பொருளாதார
வயசாகி நாங்கள் வெளியே கீழே போனால் நாங்கள் எப்படி போவேன்?
ஒரு ஆள் ஒரு ஆள்.
அடிப்படை வசதியே எந்த வசதியுமே கிடையாது அப்படின்னு சொல்லி கிராம சபை வசதிக்கு எங்களுக்கு லைட்டு டியூப் லைட்டு கிடையாது, தண்ணி தெரு வசதி கிடையாது அப்படின்னு போய் சொல்ல எங்களுக்கு மறுநாள் எங்களுக்கு போட்டு கொடுத்துருவோம்னு சொன்னாங்க.
எங்களுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும்.
இந்த நிமிஷம் வரைக்கும் வரல. ஆனால் 17ஆம் தேதி வந்து போஸ்ட்ல வந்து குப்பை எழுதவங்களையும் அந்த குப்பை வண்டி ஓட்டுறவங்களையும் வச்சு போர்ல ஏறி போட்டோ எடுத்து போட்டாச்சுன்னு சொல்லி ஆப்புல அனுப்பணும்னு சொல்லி கிளர்க்கு வந்து எடுத்துட்டு போயிருக்காரு. எங்களுக்கு இன்னும் லைட்டு கிடையாது. 6 மாசம் ஆகுது எங்க தெருவுக்கு லைட்டு போட்டு. எங்க தெருவுக்கு லைட்டு நாங்களும் போய் சொன்னாலும் எங்களை ஒரு அலட்சியமா நினைக்காங்க. எங்களுக்கு லைட்டு வசதியே கிடையாது. அதனால நீங்க எங்களுக்கு தயவு செய்து எங்க தெருவுல லைட்டு போட்டு தரதுக்கு நீங்க கருணை புரியுமாறு நாங்க தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம்.
நான்
கரண்டும் இல்லை, கரண்டையும் ஆஃப் பண்ணாம வைக்காம குப்பை வண்டி ஓடுறவங்களையும் குப்பை அள்ளுத பையனையும் அந்த போஸ்ட் மேலே ஏறி அரை போஸ்ட் மேலே ஏறி உட்கார வச்சு போட்டா எடுத்து நாங்கள் வேலை பார்க்கற மாதிரி எடுத்து அனுப்பி வச்சிருக்காங்க.
ஆப்புல அனுப்பியிருக்காங்க, அதையும் சொல்லிட்டு போயிருக்காங்க.
கரண்ட் இருக்கும்போது அந்த பையன் வந்து கீழே விழுந்து செத்து போனோம்னா யார் பொறுப்பு?
அந்த பையனுக்கு யாரு பொறுப்பு?
யார் பொறுப்பு? அது லைன்மேனும் கிடையாது. குப்பை பஞ்சாயத்தில் குப்பை எழுத பையன், வாய் பேச தெரியாது, ஊமை அந்த பையன். அவனை ஏற வச்சு வேலை பார்க்குற மாதிரி பார்த்து கரண்டையும் ஆஃப் பண்ணாமல் போட்டு எடுத்து விட்டுருக்காங்க, அனுப்பி வச்சிருக்காங்க.
அப்படி உங்களுக்கு சந்தேகமா இருந்தாலும் எங்க தெருவுல வந்து எங்க ஆட்கள்கிட்ட நீங்க விசாரிச்சுக்கோங்க.
வந்து நீங்கள் வந்து கேட்டு பாருங்க, ஏத்தால வீடு இருக்கு, வாசல் இருக்கு, கேட்டு பாருங்க.
ஓகே, நீங்கள் சொல்லுறதெல்லாம் உண்மையா? ரைட்டியா?
உண்மை
உண்மை உண்மை,
நான் வந்து இதை உடனே இப்போ எம்எல்ஏ நம்ம ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் PH Manoj Pandian MLA அவர்கள் கவனத்துக்கு உடனே கொண்டு போவேன்.
அனுப்புங்க.
கொண்டு போங்க.
கொண்டு போய் உங்களுக்கு நாளைக்கு இதில் டியூப் லைட் எரியிற மாதிரி உங்களுக்கு அம்பேத்கர் தெருக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன்.
பொய் சொல்ல முடியுமா?
சரி சரி சரி.
உங்களை நாங்கள் பொய் சொல்லுவோமா?
நீங்கள் பொய் சொல்லுதுன்னு சொல்லலையம்மா.
பொய்யெல்லாம் சொல்ல மாட்டோம்.
இப்போ நீங்கள் எனக்கு இங்கேருந்து ஃபோன் பண்ண போய் தான் நான் வந்தேன்.
ஆ
ஆமா, தெரியாது.
எனக்கு தெரியுமா, நீங்கள் ஃபோன் பண்ணியே நான் வந்தேன்.
ஆமாம்,
ஃபோன்
குப்பை
வந்து சொல்ல வந்தேன்.
நான் நீங்கள் ஃபோன் பண்ணி எங்கே யார் கூப்பிட்டாலும் ஃபோன் பண்ணால் உடனே நான் கடையை ஒன்றியத்தில் போய் சேருவேன்.
கடன் நீங்க ஓடி வாரீங்க. நாங்க சொல்ற நேரம்லாம் எங்களுக்கு வந்து
யாருக்கு நான் ஜாதி மதம் பார்க்காம தான் யார் ஃபோன் பண்ணி கூப்பிட்டா நான் பார்க்காம தான் நான் வந்து நம்ம மக்களுக்கு சேவை செய்தேன் எம்எல்ஏ காண்டி.
பார்க்கக்கூடாது, அதெல்லாம் பார்க்கவே கூடாது.
எவ்வளவு குட்டி பிள்ளைங்க இருக்குன்னு பாருங்க.
இப்போ உடனே இப்போ இந்த அடுத்த நிமிஷமே நான் எம்எல்ஏ கவனத்துக்கு நான் கொண்டு போயிடுவேன். உங்களுக்கு நாளைக்கு இதை லைட்டு டியூப் லைட்டு எரிக்க வைக்க வேண்டியது என் கடமை. இது வந்து நான் இப்போ நமது சட்டமன்ற உறுப்பினர் கவனத்துக்கு நான் கொண்டு போயிடுவேன். நாளைக்கு உங்களுக்கு எரியும். சரியாம்மா? நீ ஒன்று ஒரு நாள் அதான் அங்கே பாருடா, அங்கே போய் அங்கே அங்கே பூரா தெரு வாங்க, அப்படியே வாங்க.
அந்த இருட்டையும் காமிங்க அங்க வரைக்கும். வாரோம் வாரோம் வாரோம், இங்க வாங்க.
ஒரு தெரு இது கிழக்கு வர பூரா தெரு, பூரா வீடு தான், பூரா வயக்காடு தான். நான் வந்து நானும் சொல்லிட்டேன். நான் வந்து இப்போ எம்எல்ஏ கவனத்துக்கு கொண்டு போயிடுறேம்மா. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா.
கண்டிப்பா
நாளைக்கு உங்களுக்கு லைட்டை சரி பண்ணால் இப்போ நைட்டே நான் வீடியோட்டும் பேசி எம்எல்ஏ அண்ணாச்சிட்டு நான் பேசியிருக்கேன். வீடியோக்கும் நைட்டு கவனத்தை கொண்டு போயிருக்கேன். நீங்கள் கிளர்க்கிட்ட சொன்னீங்களா?
கிளர்க்கிட்ட சொன்னா, கிளர்க்கு கிட்ட சொல்லி கிளர்க்கு வந்து பார்த்துட்டு தான் அவர் தான் ஏறி இன்னைக்கு என்னதான் ஆப்பு ஓப்பன்ல இருக்கு, ஆள் ஏறினது மாதிரி எடுத்து நாங்க போட்டோ எடுத்து அனுப்பணும்.
ஆமாம், சொன்னோம். ஆ
நாளைக்கு வந்து உங்களுக்கு லைட்டு போட்டு கொடுக்கோம் பண்ணவங்க. கிளர்க்குக்கே 4 தரம் போன் பண்ணியிருக்கேன், கிளர்க்கு போனே எடுக்கல.
எடுக்க மாட்டேன்.
போனே எடுக்கலை.
சரி சரி சரி.
கட் பண்ணி கட் பண்ணி விடுதாங்க.
நான் வீடியோ அம்மாட்ட நான் பேசிடுறேன்.
அதுவும்
வீடியோ அம்மாட்ட பேசிடுறேன். இப்போ
இதோட இன்னொரு கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த லைட்டு பூராமே பிரசிடண்ட் வீட்டுல இருக்கு, ஆபீஸ்ல இல்ல.
பிரசிடண்ட் வீட்டில் இருக்கு,
பஞ்சாயத்து ஆபீஸ்ல லைட்டு கிடையாது.
ஆபீஸ்ல கிடையாது.
பிரசிடண்ட் வீட்டில் எதுக்கு வச்சிருக்காரு?
பிரசிடண்ட் வீட்டில் இருக்கு.
அவர்கிட்ட கேட்டா 2 மணி வரைக்கும் தான் ஆபீஸ் இருக்கும், அதனால லைட்டு
நான் வீட்டில் வச்சிருக்கேன்.
அவர் வீட்டில் வைக்கிறதுக்கு ரைட்டு கிடையாது பிரசிடண்ட் வீட்டில்.
வேணும் உங்களுக்கு. அது நீங்களும் கொண்டு போகலாம், அதுவும் கவனத்துக்கு கொண்டு போகலாம். ஆபீஸினுடைய லைட்டு வந்து ஆபீஸ்ல தான் இருக்கணும்.
ஆ
ஒரு தனிப்பட்ட நபர் வீட்டுல இருக்கிறதுக்கு அதுல உரிமை கிடையாது. ஆனா அவங்க வீட்டுல இருக்கிறதையும் நீங்க நடவடிக்கை எடுக்கணும்.
சரி சரி. நான் இதை வந்து வீடியோ கவனத்துக்கு கொண்டு போயிடுறேன்.
இதுல வந்து லைன்மேன் வந்து ஆபீஸில் போய் கேட்பாரா, வீட்டில் போய் எனக்கு லைட்டை கொடுங்க நான் தெருவில் மாட்டணும்னு கேட்பாரா?
கொண்டு போங்க. நாங்களுமே ஒரு லைட் எடுத்து கொடுக்கணும்னா பிரசிடண்ட் வீட்டுல போய் வாங்குவோம். பஞ்சாயத்து போட்டுல போய் நாங்க வாங்கினோம்னா வாங்கய்யா எங்களுக்கு இதை மாட்டி கொடுத்துருங்கன்னு எங்களுக்கு கேட்க உரிமை இருக்கு.
சரி, நான் இப்போ பேசிடுறேம்மா. உடனே வீடியோட்டையும் நான் இப்போ எம்எல்ஏ கவனத்துக்கு நான் இப்போ உடனே கொண்டு போயிடுவேம்மா.
சரி,
அதை செய்யுங்க எங்களுக்கு.
நாளைக்கு உங்களுக்கு இந்த அம்பேத்கர் தெரு ஃபுல்லாக மொத்தம் 8 போல் வருதோ, 8 போல்லையும் உங்களுக்கு லைட் எரியும்.
நீங்க ஆமா,
இப்போ ஒன்றில் கூட எரியல.
ஒரு லைட்டு கூட கிடையாது.
ஒரு பாருங்க.
6 மாசம் ஆகுது.
பாருங்களேன், நீங்களே பாருங்களேன்.
நான் பார்த்துட்டு ஃபோன் பண்ண போய் தானே வந்தேன். ஆ
ஏப்ரல் மாசம் அப்பல இருந்து நாங்க சொல்லி கெஞ்சுதான், எங்களை ஒரு மனுஷராவே மதிக்க மாட்டேக்காங்க.
சரி சரி. உங்களுக்கு நாளைக்கு லைட்டு எரியும் போதுமா? நடவடிக்கை நமது சட்டமன்ற உறுப்பினர் உடனே நடவடிக்கை எடுக்க நான் எம்எல்ஏட்ட சொல்லிடுறேன்.
அது எங்களுக்கு ரொம்ப நல்லதா இருக்கும்.
சரிம்மா, சரி, நன்றி, வணக்கம்மா, வணக்கம்.
சரி, போயிட்டோம்.
நீங்கள் இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
சரி சரி.
நாளைக்கு உங்களுக்கு இந்த லைட் எரியறதுக்கு என்ன வழி உண்டோ அதை நான் எம்எல்ஏ கவனத்துக்கு கொண்டு போய் உங்களுக்கு அதை உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி தரேன். போதுமா?
கண்டிப்பா கண்டிப்பா.
நன்றி, வணக்கம்மா. வணக்கம், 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 வணக்கம்.
சரி சரி, போயிட்டோம்.